என் அன்பு தங்கமே, உன் வராக மூர்த்தி இன்று நான் வெறும் ஆறுதல் வார்த்தைகளை மட்டும் தூக்கி சுமந்து வரவில்லை. உனக்கான தெய்வ வாக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என்னவென்று முழுமையாக கேள். உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் தீர்ந்துவிட வாய்ப்புகள் அதிகம். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு குழப்பங்களையும் தீர்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்திட உன் அப்பன் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வரக்கூடிய அத்தனை மன வலிமையையும் நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளும் எப்பொழுதுமே உன்னை என்னை தேடி வரவழைத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது எல்லாம் குழப்பமடைகிறாயோ அப்பொழுது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போகின்றது. ஆனால் இனிமேல் அதற்கெல்லாம் நேரமில்லை. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் யோசித்து கொண்டிருப்பதற்கு இங்கு நேரமில்லை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்க வேண்டிய நேரம். உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் முழுமையாக கிடைக்க வேண்டிய நேரம். இனி என்னாலும் நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதையெல்லாம் நீ எப்பொழுதும் நினைத்து இனிமேல் கலங்காதே. இந்த வராக மூர்த்தியினுடைய அருளாசிகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். அத்தனை விஷயங்களையும் நீ விரும்பியது போல உனக்கு நடத்தி கொடுக்கும். எவ்வளவோ சோதனைகளை கடந்த உனக்கு இதுவெல்லாம் ஒரு விஷயமாக இருக்காது. எவ்வளவோ கஷ்டங்களை கடந்திட்ட உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வேதனைகளை கொடுக்காது. உன்னால் முடியும் என்ற உன்னுடைய எண்ணம் இனி உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வைக்கும். என்னதான் நடக்கட்டுமே, இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட கஷ்டங்களைத்தான் கொடுக்கட்டுமே, எதுவானாலும் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை நான் கொடுக்கிறேன். என்ன நடந்தாலும் உன்னால் சாதிக்க முடியும் என்ற உணர்வை உனக்கு நான் தருகின்றேன். எந்த இடத்தில் இந்த வராகரை நீ நம்ப தொடங்கினாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நான் உன் கண்ணுக்கு தெரிந்தேன் என்று யோசித்துப்பார். இது எல்லாமுமே உனக்கு புரிந்தாலே இனி உன்னை தொடரும் ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தொடரும் எல்லாமும் உனக்கு வேண்டிய மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும்.
என்னாலும் நீ தொலைத்ததையெல்லாம் நினைத்து வருந்தாதே. உனக்காக இந்த வராகமூர்த்தி இப்பொழுது உன் வாழ்க்கைக்குள் முழுமையாகவே வந்துவிட்டேன். இனி எந்த இடத்திலும் உனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அத்தனையும் என்னுடைய கஷ்டங்கள். இதை எல்லாவற்றையும் தீர்த்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இவை அத்தனையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன்னை நல்வழிப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அவசியமாக இந்த வராகமூர்த்தியினுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டிய நேரம் உனக்கு எதனால் ஏற்பட்டது தெரியுமா? எப்பொழுது சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கின்றதோ, எப்பொழுது இந்த சூழ்நிலைகள் உன்னை அதிகமாக காயப்படுத்துகிறதோ, அப்பொழுது இந்த வராகர் உன்னை தேடி வந்து விடுவேன். நான் உனக்கு எப்பொழுதுமே முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால், அந்த இடத்தில் உன்னை சோதிக்கின்ற பல விஷயங்கள் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ வேதனைகளை பார்த்த உனக்கு இப்பொழுது எல்லாமுமே பழகிவிட்டது என்பது போலாகிவிட்டது. இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா, இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா என்பது போல உனக்கு ஆகிவிட்டது. இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் நீ எதிர்பார்த்தது போல உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை வெற்றியையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இது காலம் நீ பட்ட அவமானங்களும் வேதனைகளும் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நீ விரும்பியபடியே உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அத்தனை மகிழ்ச்சியையும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற உனக்கு இனி எல்லாமுமே நீ எதிர்பார்த்ததை போல சரியாகவே நடக்கும். நீ உனக்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்க்க முதலில் நீ இந்த வராகரை மனதார நினைத்து அமைதி கொள். உன் மனம் அமைதிப்பட்டாலே, உன்னுடைய மனது அமைதியாக ஒவ்வொன்றையும் யோசித்தாலே உனக்கு ஒரு சரியான முடிவு கிடைக்கும். அதாவது குழப்பமான மனநிலையில் நாம் ஒரு முடிவை எடுப்பதை விட எப்பொழுது நம்முடைய மனது தெளிவடைகின்றதோ அப்பொழுது நாம் ஒரு முடிவை எடுக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த முடிவு உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். குழப்பம் அதிகமாக இருக்கும் பொழுது சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்து விடாமல் சற்று அமைதியாக இருந்து மீண்டும் நீ புதுமையாக யோசிக்க பழகு. நிச்சயமாக அந்த குழப்பத்திற்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். அந்த குழப்பமும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும்.
எவ்வளவோ இன்னல்களும் சோதனைகளும் தாண்டிய உனக்கு இதுவெல்லாம் ஒரு பெரிய விஷயமே அல்ல. இதுவெல்லாம் அவ்வளவு எளிதில் நீ நினைத்து வருத்தப்படக்கூடிய விஷயமும் அல்ல. நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் சரி, நீ எவ்வளவுதான் இதையெல்லாம் நினைத்து புலம்பினாலும் சரி, இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு அறிமுகப்படுத்தும். உன்னால் என்ன முடியும் ஏது முடியும் என்பதனை எல்லாம் உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். நீ கடந்து வந்த விஷயங்களை உனக்கு மனதளவில் பல நம்பிக்கை கொண்டு தெரியப்படுத்தும். இது முடியும், இது முடியாது என்பதனை உன்னால் முடிகின்ற காரியங்களை எல்லாம் முடித்து கொடுக்கும் பொருட்டு பல உண்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். பல சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். நீ எப்பொழுதுமே நீ விரும்பிய ஒன்றை அடைவதற்கு தயக்கம் காட்டக்கூடாது. அப்படி நீ தயக்கம் காட்டுவாயானால் அது இன்னொருவரின் கைகளை சென்று சேர்ந்து விடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாம் முழுக்க முழுக்க பாடுபட்டும் கஷ்டப்பட்டும் ஒரு விஷயத்தை அடைவதற்காக பல முயற்சிகளை செய்தும் அதன் அருகில் சென்று நின்று கொண்டிருக்கும் பொழுது நம்மிடமிருந்து அந்த விஷயம் முழுமையாக பறிக்கப்படுகிறது என்றால் அதை ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? ஒருபோதும் இதனை என்னவென்று உணர்ந்திட முடியாதல்லவா? என்னவாகும் என்பதனையும் ஏதுவாகும் என்பதனையும் நீ சரியாக உணர்கின்ற காலம் இந்த வராக மூர்த்தி உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு நடத்துவது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எல்லா நாளும் நான் இருப்பதை உணர்ந்து உனக்கு வரக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி உனக்கு நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கு எப்பொழுதுமே சரியாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும். சரியாகவே உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்த வேண்டும். அத்தனையிலும் இருந்தும் நீ பெறக்கூடிய விஷயங்களை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நீ தொலைத்ததற்கு எல்லாம் நான் நல்ல பதிலை கொடுக்கின்றேன். என்னை நம்பிய என் பிள்ளை நிச்சயமாக இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ நினைத்து இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டி நீ நடக்கும் எல்லா விஷயங்களும் உன் மனநிலையை நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதுவானாலும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுப்பவர்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. அவரவர் எண்ணங்கள் படி அவர்கள் செய்கின்ற காரியங்கள் அவர்களுக்கே போய் சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையை, எப்பொழுதுமே உடலில் உயிர் இருக்கும் பொழுதே எவனொருவன் தன் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்கின்றானோ அவன்தான் ஞானியாக மாற முடியும். எல்லோராலும் இது நடத்திவிடக்கூடிய காரியம் அல்ல. ஐம்புலன்களையும் அடக்குவது என்பது எல்லோராலும் முடிகின்ற விஷயம் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நீ ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் சில இருக்கிறது. அதை எப்பொழுதுமே நீ நினைவில் வைத்து கொண்டால் இனி என்னாலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் அன்பு தங்கமே, இந்த வராகமூர்த்தியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.